Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். கனவுகள் இறை சக்தியின் மூலம் நமக்கு உணர்த்தும் தகவல். முதலில் எலுமிச்சை மரம் பற்றிய பொதுவான கனவு பலன்கள் சிலவற்றை அறியலாம். எலுமிச்சை மரம் பற்றிய கனவு எதை குறிக்கும் என்றால், உங்கள் வாழ்வில் உங்கள் அறிவுத்திறனால் வெற்றி அடையவிருப்பதையும், உங்கள் தொழிலில் நல்ல லாபம், அதன் மூலம் செல்வ வளம் மற்றும் செழிப்பான வாழ்வு வாழவிருப்பதை உணர்த்தியும், குடும்பத்தில் யாரேனும் கருத்தரிக்கவிருப்பதையும், வாழ்வின் முன்னேற்றத்திற்கான நல்ல வாய்ப்புகள் கிடைத்து அதன் மூலம் நீங்கள் மகிழ்ச்சி அடைவீர்கள் என்பதையும் குறிக்கிறது. இனி ஒவ்வொன்றாக பார்க்கலாம். வீட்டின் உள்ளே எலுமிச்சை மரத்தில் எலுமிச்சை அழகாக மஞ்சள் நிறத்தில் பழுத்து இருப்பதை பார்ப்பது போல் கனவில் கண்டால், உங்கள் நெருங்கிய நட்புகளும் உங்கள் உறவுகளும் உங்கள் வாழ்வை பார்த்து பொறாமைப்படுவதால் உங்களுக்கு எதிராக இருந்து உங்களை வருத்தப்படுத்துவார்கள் என்பதை குறிக்கிறது. நிறைய எலுமிச்சை மரங்களை கனவில் கண்டால் உங்களுக்கு உள்ள அன்றாட பொறுப்புகளை நீங்கள் தட்டி கழிக்கவிருப்பதையும் உங்கள் அன்பிற்குரியவர்களிடம் கவனமாக பேசவும் கனவு உணர்த்துகிறது. மரத்தின் கீழே உள்ள எலுமிச்சைகளை சேகரிப்பது போல் கனவில் கண்டால் உங்கள் தொழிலில் போட்டியாளர்கள் வரவிருப்பதை கனவு உணர்த்துகிறது. எலுமிச்சைகளை மரத்திலிருந்து பறிப்பது போல் கனவில் கண்டால் உங்களுக்கு எதிரானவர்கள் உங்களுடன் மோதலில் ஈடுபடவிருப்பதை கனவு உணர்த்துகிறது. பச்சை காய்கள் உள்ள எலுமிச்சை மரத்தை கனவில் கண்டால் உங்கள் வேலையில் வரவிருக்கும் பிரச்சனைகள் பற்றி கனவு உணர்த்துகிறது. அழுகிய நிலையில் எலுமிச்சைகள் மரத்தில் இருப்பதை பார்ப்பது போல் கனவில் கண்டால் நீங்கள் நேசிப்பவர்கள் உங்களை ஏமாற்றுவதால் நீங்கள் மன வருத்தப்படவிருப்பதை கனவு உணர்த்துகிறது. எலுமிச்சை மரம் பூ பூத்து உள்ளதை பார்ப்பது போல் கனவில் கண்டால் உங்களுக்கு உடல்நல குறைவு ஏற்படவிருப்பதை கனவு உணர்த்துகிறது. மேலும் எலுமிச்சையை கனவில் கண்டால் என்கிற பதிவின் லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் தருகிறேன். தேவைப்பட்டால் அந்த பதிவையும் பாருங்கள். மேலும் இது போன்ற அரிய கனவு பதிவுகளை தொடர்ந்து பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.